ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
தனுசு ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, சூரிய உதயாதி இருபத்தி ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்பது நாழிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடம் மீன ராசியிலிருந்து தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமான கும்ப ராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியிலிருந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமான சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள்.
தனுசு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனம் ராசியில் நின்ற ராகு பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு சஞ்சரிக்கப் போகிறார். அதே போல உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியில் நின்ற கேது பகவான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகமான சிம்மத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மூன்றில் நின்ற ராகு பகவான், அதாவது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நீங்கள் தைரியமாக துணிந்து எதிலும் இறங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகிறார். அப்போது எந்த ஒரு காரியத்திற்காகவும் நீங்கள் தைரியமாக துணிந்து இறங்கி நீங்கள் செய்வீங்க, அது வந்து எல்லாமே வெற்றியை தரும். இதை வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்கணும், அல்லது புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும், அல்லது வந்து ஒரு புதிய வேலைக்கு முயற்சி பண்ணணும், அல்லது இடம் விட்டு இடம் மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே அதை செய்தால் உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரும். அதாவது வியாபாரம் தொடங்குவது நல்ல முன்னேற்றத்தை தரும், வியாபாரம் மேன்மையாகும், வியாபாரம் விருத்தி பெறும். இந்த வியாபாரத்திலே நிறைய புதுமையான புதினங்களை நீங்கள் வந்து உள்ளே புகுத்தி அதை வந்து நிறைய குறைவான ஒரு முதலீட்டிலே பொருட்களை வாங்கி அதிக அளவிலே ஸ்டாக் வைத்து அதை வந்து நிறைந்த லாபத்திற்கு விற்கக்கூடிய யோக பலனை தரும். தொழில் செய்பவர்களும் அப்படிதான். அப்படியே பொருளை வந்து நிறைய வாங்கி ஸ்டாக் வைப்பீங்க குறைவான பொருளுக்கு, அதை நீங்கள் வந்து தொழிலில் உங்களுடைய உற்பத்தி திறனால் அதை அதிக அளவிலே உற்பத்தி செஞ்சு நிறைய லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள் ரொம்ப விசுவாசமாக இருப்பார்கள். அந்த வேலையாட்கள் நீங்கள் எண்ணிய வேலைகளை, அந்த செயலை நீங்கள் எண்ணிய நியமித்த நேரத்திற்குள் முடித்து தரக்கூடிய அமைப்பில் செயல்படுவார்கள்.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகழ் பரவக்கூடிய அமைப்பு உண்டு. திக்கட்டும் உங்கள் புகழ் பரவும். அதாவது ஒருத்தர் வித்தியாசமாக நீங்கள் செய்கிறது எல்லாரும் கவனிக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே எல்லா இடத்திற்கும் உங்களை புகழ் பரவக்கூடிய அமைப்பிலே கொண்டு செல்லும். மேலும் வந்து உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். அதாவது ஆடை ஆபரணங்கள், நவரத்னங்கள் போன்றவைகளை சேர்க்கக்கூடிய அமைப்பை இந்த யோ ராகு பகவான் தருவார். அதாவது மூன்றாம் இடத்தில் நின்ற ராகு இது வரைக்கும் நோய் பாதிப்பால் அவதிப்பட்டவர்கள், அதாவது உடல் ரீதியான எந்த விதமான பாதிப்பிருந்து அவ அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த நோய் பாதிப்பிலிருந்து விடுபட்டு வெளியேறக்கூடிய பலனை தரப்போகிறது. மேலும் எதிரிகளால் பிரச்சனை, அதாவது உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டார்களோ அவர்கள் அனைவரும் உங்களை விட்டு விலகி வெகு தூரம் செல்லக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்கள், மேலும் இந்த கடனால் கௌரவ பாதிப்பு, மேலும் சமூகத்திலே அனைவரும் உங்களை என்னடா அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தது. இந்த காலகட்டத்தில் இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இந்த கடனாளி என்ற பெயர் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த மூன்றாம் பாவகத்தின் அமைப்பினால் அரசு சம்பந்தமான காரியங்கள் ஆதரவு தரும். அதாவது அரசு சம்பந்தமாக நீங்கள் அது ஒரு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் அந்த வேலை நிமித்தமான உயர்வு, அதாவது பதவி உயர்வு, ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி, இது போன்ற அமைப்புகளை தரும். வியாபாரத்திலையும் மேன்மை நம்ம பார்த்தோம், தொழிலிலுமே மேன்மை ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். இந்த மூன்றாம் பாவ ராகு பகவான் உங்களுக்கு நிறைய யோக பலன்களை தரப்போகிறார். மேலும் பாக்கியஸ்தானத்தில் நின்ற கேது பகவான், நீங்கள் வந்து பெரியோர்களிடம் கவனமாக பேச வேண்டும். மதிப்பு மரியாதை கொடுத்து அன்பாக பேசி பழகணும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கக்கூடிய அமைப்பிலேயே நீங்கள் பேசுவதும் இருக்கணும், பழகுவதும் இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். இந்த பிரயாணங்கள் எல்லாமே வந்து இந்த கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வது மற்றும் முக்கியமான ஸ்தலங்களுக்கு புனித யாத்திரை செல்வது, இது மாதிரியான பலன்கள் உண்டு. மகான்கள் மற்றும் இந்த சாதுக்கள் இவர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதாவது எளிதாக இப்போ ஒருத்தரை பார்க்கணும், இவரை பார்க்கணுன்னா அவருக்கு வந்து நம்ம காத்து கிடந்து பார்க்கணுங்கிற அமைப்பெல்லாம் இப்போ கிடையாது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய தரிசனம், அவர்களுடைய ஆசீர்வாதம் எளிமையாக கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையிலே திடீர் பணவரவு, திடீர் தனவரவு கிடைக்கும் யோகத்தையும் காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நீங்கள் நிறைய விசேஷ காரியங்களுக்கு சென்று கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பையும் பிரயாணம் தரும். அப்படி அங்கே கலந்து கொள்ளும்போது உங்களை அந்த விசேஷ நிகழ்ச்சிகளை நடத்துபவர்கள் கை நீட்டி உங்களை வரவேற்று உபசாரம் செய்யக்கூடிய நல்ல யோக பலன்களையும் தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவங்க வந்து நல்ல முன்னேற்றமான பலனை உங்களுக்கு அவர்களுக்கும் தரும். உங்களுடைய யோக பலன் இந்த மூன்றில் நின்ற ராகு உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பலன் தந்தாரோ அந்த ராகு பகவான் அதற்கு சமமான அதற்கு இணையான பலன்களை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.